Mahanadhi சீரியலில் இனிய எபிசோடில் நம்ம குமரன் சீரியலில் நடிக்கிறதுக்காக ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனால் கங்கா தான் எல்லா ட்ரெஸ்ஸையுமே எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 4 செட்டு ட்ரெஸ்ஸு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு நீ ஒரு நாள் தானே சீரியலில் நடிக்க போகிற, எதுக்கு இத்தனை ட்ரெஸ்ஸு அப்படிங்கிற மாதிரி பாட்டியெல்லாம் கேட்குறாங்க. ஸோ ஒரே நாளில் 4-5 நாளுக்கு தேவையான சூட்டை முடிச்சிருவாங்க, அதுக்காக தான் 4-5 செட்டு எடுத்துகிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு குமரனும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ ஷூட்டிங்கை பார்க்குறதுக்கு நாங்களாம் வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, கண்டிப்பாக வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே நம்ம குமரன் அழைச்சிக்கிட்டு போகிறாப்புல. இந்த யமுனா நான் வரல அப்படின்றுச்சு. அதே மாதிரி காவேரியும் ஆஃபீஸுக்கு போகணும் இல்லையா, மற்ற எல்லாருமே குமரனோட சேர்ந்து ஷூட்டிங்க்கு போகிறாங்க. இங்கே ஆபீஸை காமிக்கிறாங்க. நம்ம காவேரி கிட்ட ஜாலியாக ரொமான்ஸாக பேசலாம் அப்படின்னு விஜய் வந்து கூப்பிட்டா காவேரி இருந்துக்கிட்டே இல்லை இல்லை வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. வேற வழி என்ன, நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து காவேரியை ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு தன்னோட ரூமுக்கு போயிடுறாரு. அதுக்கப்புறம் காவேரி போய் வந்து பார்த்திங்கன்னா பேசும்பொழுது மறுபடியும் பர்சனலாக தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் காவேரி வந்து ஒரு கதை சொல்கிற மாதிரி, என்னோட தங்கச்சி ஒருத்தனை விரும்புகிறா, ஆனால் அவன் இருந்துக்கிட்டு இன்னொரு பொண்ணுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் வந்து அதில் என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இல்லை அந்த பொண்ணுக்கும் விருப்பம் இருக்கணும்ல அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அவன் இப்படி சொல்கிறான் அப்படின்னா அந்த பொண்ணும் அவனை விரும்புதுன்னு தானே அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி ஏதேதோ சொல்கிறாங்க. இங்கே காவேரி வந்து பார்த்திங்கன்னா அதான் நீங்கள் டீல் பேசியிருக்கீங்களே அப்படின்னு மனசுக்குள்ளாரையே நினச்சிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம குமரன் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரையுமே ஒரு காரில் வச்சு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போயிடுறாங்க. அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் குமரனுக்கு மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது குமரனோட சேர்ந்து நடிக்கிற அந்த பொண்ணு வந்து நம்ம குமரனை தொட்டு தொட்டு பேசுது. இதை பார்த்து கங்காவுக்கு அப்படியே வெறுப்ப கோவப்படுறாங்க. ஸோ இனி எபிசோடை பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.